கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
No boil no oil உணவை சாப்பிடலாமா? ஒருத்தர் ஒரு குடிசை போட்டு மண் வீடெல்லாம் கட்டி ஒருத்தர் பேர்லாம் தெரில எனக்கு, நல்ல வேளை தெரில, தெரிஞ்சிருந்தா ஆபத்து எனக்கு, உங்களுக்கு இல்லை. ஆமாம், உட்காந்து யோ வேக வச்சு சாப்பிட்றது மனுஷனுக்கே கிடையாதுயா. எல்லாம் ஜீவராசிங்க பாரு எப்படி சாப்பிட்றது. ஏ தேங்காய் ஓச்சியா பழம் வாழைப்பழம் தேங்காய் சாப்பிட்டா என்ன பண்ண தேவையில்ல. நோ பாயில் நோ ஆயில் என்ன இருக்கும்? ஆ எதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியுமோ என்ன பண்ண? மரவள்ளி கிழங்கு ஏற்றுக்கோ, கழுவு, தோலை பிரிச்சுட்டு சாப்பிடு. ம் நானே சொல்கிற மண்ணு கொஞ்சம் எடுத்து தூவிட்டு சாப்பிட்டுன்றேன் நான். இதெல்லாம் சொன்னா சிரிச்சுக்கிட்டு நாலு பேர் வச்சுக்கிறான்றான், என்ன பண்ணுறது வர? இதெல்லாம் கேட்டால் சிரிப்பு வருமா வராதா? நான் வந்து இந்த சேனலை எதுக்கு பார்ப்பேன்னா சிரிக்கணும்னா போயிடுவேன். ஆமாம், அந்த ஆசீர்வாதம் இதுங்கெல்லாம் போனோம்னா ஒரே சிரிப்பாக இருக்கும். அவர் தாடியெல்லாம் விட்டுன்னு நல்லா மேலெலாம் போய் வெளிச்சமாகறதுக்கு சீடி கொடுத்துருப்பாரு. இது மாதிரி வந்து oil no oil no boil கேஸுங்கெல்லாம் நிறைய இருக்கும். இந்த கேஸுங்கெல்லாம் போய் எதுக்குடான்னா நம்ம ஜோக்கர் பீஸுங்க. இப்போ நமக்கு போர் வச்சா என்ன பண்ணா அது மாதிரி போர் அடிக்கும் போது பார்க்கறது தான். இப்போ நம்ம கேள்வி வந்து இங்கே வந்து வந்துச்சு, என்னவா நோ பாயில் நோ ஆயில் சாப்பிட்லாமா? ஆஃப் பாயில் சாப்பிடலாமா சாப்பிடாதா? போன வாரத்துக்கு முந்தின வாரத்துக்கு முந்தின வாரம், அதாவது இந்த ஞாயிறு அந்த ஞாயிறு அதுக்கு அத்தை முன்னாடி ஞாயிறு சிங்கப்பூரில் காலங்காத்தால டோஸ்ட் பாக்ஸு எங்கள் ஐயா இட்டு போனார். என் நண்பர் ஒருத்தர் ரெண்டு முட்டை சுத்தனில் போட்டு உடனே எடுத்துருவாங்களாம். பார்த்தா முட்டை தான் இருக்குது, வச்சா ஆஃப் பாயில் ஆயிடுது. ரெண்டு வச்சு ஊற்றுனாரு, கொஞ்சம் இது போட்டார், அது போட்டார், கலக்குனார் பெப்பர்லாம். சாப்பிட்டா நல்லா தான் இருந்து. இப்போ நோ பாயிலுனாக்கா ஆஃப் பாயிலு, நோ ஆயிலானா முட்டையிலே ஆயில் இருக்குது, ஃபேட்டு தான் ஆயிலு, வேறு ஏதோ ஒன்று கிடையாது. உங்கள் விருப்பம். உணவு யாருதே? உங்கள் உங்கள் வசதியை பொறுத்துது. நல்லா வேக வச்சு சாப்பிடுங்கன்னாக்கா ஏன்டா சிலிண்டர் விற்கிற விலைக்கு இவங்க கேஸ் விற்கிற விலைக்கு நானா வச்சுக்கிறேன். நீ அடர்ந்த காட்டில் மாட்டிக்கின்னு என்ன பண்ணுவ? பசியத்தக்க என்ன தான் பண்ண? சுச்சுவேஷன் யாருதே? உன் சுச்சுவேஷன் என்னவோ அதை பொறுத்து தான் நீ என்ன பண்ண சாப்பிடணும். நான் சொல்கிறதெல்லாம் நீ சாப்பிட்டா என்ன ஆகுது? நான் பக்கா கேடி பீஃப் சாப்பிடுன்னு நீ செய்வ, கமெண்ட் தான் எழுதுவேன், உன்னால் என்ன பண்ண முடியாது. நம்ம பார்த்தோன்னே கோமாதா எங்கள் குலமாதா, மாடு பார்த்தா உனக்கு என்ன வரான்? கையெழுத்து கும்பிடணும் போல இருக்கும். ஆமா ஒரு கதை வர சொல்லுவேன், அது எங்க அம்மா என் மொழி பேசுதுடான்னுவேன். ஒருத்தன் எழுதிறான், நெல் எதனா சாப்பிடலாமா சைவம் சாப்பிடலாமான்னு ஒருத்தர் கேட்டது போய் சொல்லியிருந்தேன். நெல் கூட அடிக்கும்போது எனக்கு மனசு கஷ்டப்படுதுன்னா அவன் எழுதிறான், முட்டாளே முட்டாளே உனக்கு தெரியுதுடா முட்டாளே, நெல் கத்துமாடா அம்மான்னு கேட்குறான்.
ஆமாம், அப்போ எனக்கு என்னுடைய முட்டாள்தனம் தெளிவாயிடுச்சு. அப்பா என் அறிவு கண்ணை திறந்துட்டான்டா இவன். யாரு? கமாண்ட் எழுதி கமாண்ட் எழுதியே என் அறிவு கண்ணை திறப்பானுங்க ஒரு ஒருத்தனும். பேர் வர கண்ணு அவனுக்கு. இவன் பாடி கண்ணா, அவன் ஐயா ஐயாபுரி கண்ணா. இந்த கண்ணை என்ன பார்த்துட போறீங்க? எப்படி அவனுக்கு ஒரே சந்தோஷம், நம்ம பேர் ஐயா சொல்றாருன்னு கூட நினைக்கலாம். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? எதை சாப்பிட்டுக்கலாம்? உன் வசதிக்கு தான் நீ சாப்பிட முடியும். யார் வசதிக்கு? உன் சூழலுக்கு தான் நீ என்ன பண்ண முடியும்? சாப்பிட முடியும். அதனால் என்ன பண்ண முடியாது? நான் என்ன சொன்னால் நீ சப்பாத்தி டெய்லியும் சாப்பிடுவ, முடியவே முடியாது, போர் அடிக்கும். ஏன்? பஞ்சாபில் இருக்கிறவங்க சோறு சாப்பிடணும்னா என்ன சொல்லுவான்? டென்ஷன் ஆகிடும். டெல்லிக்கு போனவொன்னே என்ன தேடுவான் இவன்? நம்மாலே இட்லி இருக்குதா, தோசை இருக்குதா, சோறு இருக்குதா அப்படின்னு. ஏன்டா நான் இங்கேருந்து அவங்க அது பட்டாயா கிளம்பிட்டு போனா கூட சரி, அங்கேயும் இட்லி மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருந்தானுங்க, வாங்கி இட்லி மாதிரி பார்த்தாவே வாங்கிடுவானுங்க நம்ம ஆளுங்க. இல்ல ஒன்றும் செய்யறதுக்கு பூச்சி புழுவெல்லாம் சாப்பிட்றான்னா நான் எல்லாம் போயிடுவான், அப்படிதானே? அதனால நோ பாயில் நோ ஆயில்லாம் என்ன பண்ண முடியாது, ரூல்ஸாலாம் போட முடியாது. பட் அதையும் சாப்பிட்டுக்கலாம். ஆழ்வெளி கிழங்கு சாப்பிடக்கூடாது இல்லை, தேங்காய் சாப்பிடாது, பழம் சாப்பிடாதெல்லாம் கிடையாது. ஆல்மா ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி கோமன் கூட வச்சு நவுத்து போட்டு திடீர் சொல்லுவானுங்க. ஆமாம், ஆல்மா நீங்கள் கற்கால மனிதனாக மாட்டுவீங்க. அதனால் எப்படி இருங்க? ஆமாய்யா, எல்லாம் வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு போயினே தானே அவன் என்ன பண்ணுறது? ஒருத்தன் இந்த கஞ்சன் ரெண்டு பேரும் அப்போது இது ஆடியோ வரும், அதில் பேசியிருந்தேன். அது கூட நான் சினிமா வீடியோவாக பார்க்கல. யாரா கஞ்சன் விசித்திரமானவன் பார்க்கலான்ட்டு வீட்டுக்கு விருந்துக்கு போய்க்கிறான் ஒருத்தன், உட்கார வச்சு பேசியிருந்துக்கிறான். லைட் ஆஃப் பண்ணிட்டுக்கிறான். பேசுத்தானே பேசுகிறோம், கரண்ட் எதுக்கு? லைட்டு போட போய்க்கிறான், முடிஞ்சிச்சு. வேஸ்ட்டு கசிக்கிட்டு போது அவுத்து வச்சுக்கிறேன்டா, லைட்டு போடாத என்ன மாதிரி கதி ஆகிடும். அந்த ஆஃப் பாயில் குவார்டர் பாயில்லாம் என்ன தேவையில்ல. நல்லா மனசு செழிக்க சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.